வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இன்னைக்கு amit shah மிக ஒரு ஆபத்தான மசோதாவை கொண்டு வந்திருக்கிறார். பதவி பறிப்பு மசோதா. முப்பது நாட்களுக்கு மேல் சிறை தண்டனை அனுபவிக்கக்கூடிய அமைச்சர்கள், பிரதமர், முதலமைச்சர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய பதவி பறிக்கப்படும். அடடா, நல்ல மசோதாவாச்சே, சும்மா எல்லாத்தையும் விமர்சனம் பண்றாங்களே பாஜக கொண்டு வந்தா. இந்த காங்கிரஸ்காரங்க, திரிணாமுல் congress, இந்த திமுக, இவர்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லை போலப்பா, எவ்வளோ நல்ல சட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. பதவி பறிப்பு, உயர்ந்த இடத்துல இருந்தாலும் அவன் பதவி பறிப்பு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இதன் மூலமா அவங்க என்ன சொல்ல வராங்க, பிரதமரே இருந்தாலும் நாங்கள் பதவியை பறிச்சிருவோம், அமைச்சர்கள் எந்த மாதிரியான தப்பு செஞ்சாலும் உடனே பதவி பறிக்கப்படும் அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொல்ல வராங்க அப்படின்னு சாதாரண மக்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இவர்கள் உண்மையிலேயே இது வந்து அமைச்சர்கள், பிரதமர், பாஜக காரங்க தப்பு செஞ்சாலும் தண்டிக்கிற வகையில அந்த இந்த மசோதா கொண்டு வந்திருக்கிறாங்க. முப்பது நாள் சிறையில் இருந்தால் அவர்களுக்கு சிறை தண்டனை இருந்தால் அவர்களுக்கு வந்து பதவி பறிக்கப்படும் போட்டிருக்கிறாங்க. இங்கே தான் இருக்கு ட்விஸ்ட். எந்த bjp இந்த ஆட்சியில இடியாலேயோ சிபிஐயாலேயோ வேற எந்த அமைப்பினாலே குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க? நீங்க கைது செய்யப்பட்டு முப்பது நாள் இருந்தா தானங்க. கைது செய்யப்படுறதெல்லாம் செந்தில் பாலாஜியும் திரிணாமுல் congress எம்பியும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் இப்படிப்பட்ட நபர்கள் தானே கைது செய்யப்படுவாங்க. அல்லது கைது செய்யப்படுவதற்கு ஒரு எச்சரிக்கை நடவடிக்கை நடக்கிறதுக்கு முன்னாடியே சிண்டைகள் வந்து பா பாஜக ஆதரவுக்கு வந்துருவாங்க, அஜித் பவார்கள் வந்து பாஜக ஆதரவுக்கு வந்துருவாங்க, nitishkumar வந்து பாஜக கூட்டணிக்கு வந்துருவாரு. இத்தனை ஊழல், இவ்வளவு கேஸு இருக்கு, வரப்போதுன்னு தெரிஞ்சா bjpக்கு வந்துட்டா முடிஞ்சு. modi வாஷிங் மிஷின்ல போட்டு முக்கி எடுத்துட்டா நல்லா வாஷிங் பவுடர் நிர்மலா மாதிரி வெள்ளை வெள்ளை வெள்ளைன்னு ஆயிடுவாங்க அம்பிட்டு போயிடும். அஜித் பவார் மீது எவ்வளவு ஊழல் வழக்கு பேசப்பட்டது, இப்போ அவர் என்ன ஆனாரு, என்ன வழக்கு இருக்கு அவர் மீது, அதுக்கப்புறம் அந்த வழக்குகள் என்னாச்சு? ஸோ வழக்குகள் யார் மீது பாயும்? எதிர்கட்சிகள் மீது மட்டும்தான். முப்பது நாள் சிறை தண்டனை யாரு கிடைக்கும்? எதிர்கட்சிகள் மீது மட்டும்தான். இடி யார் மீது பாயும்? எதிர்கட்சிகள் மீது மட்டும்தான். இடியில குற்றம் நிரூபிக்கப்படாமலேயே செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், அரவிந்த் கெஜ்ரிவாலா இருக்கட்டும், ஜார்க்கண்ட் முதலமைச்சரா இருக்கட்டும், குற்றம் நிரூபிக்கப்படாமலேயே விசாரணை என்கின்ற பேர்லேயே இடி நினைத்தால் சிறைக்குள் வைக்கலாம். அப்ப முப்பது நாள் தாண்டிடுச்சுன்னா அதன் அடிப்படையில் பதவியும் பறிக்கலாம். இப்ப புரியுதா? இது ஏதோ ஆளும் கட்சி, முதல்வர், பிரதமர் யாரா இருந்தாலும் கைது செய்கிற நேர்மையான மசோதா அல்ல, திட்டமிட்டு எதிர்கட்சிகளை பழிவாங்குகிற மசோதா. தங்களுடைய சட்டவிரோத நடவடிக்கைகள் அனைத்தையும் சட்டமாகவே ஆக்குகின்ற முயற்சி தான் இது. இது எமர்ஜென்சி தான். எதிர்கட்சியிலே இருக்கக்கூடாது என்று நினைப்பதுதான் அவசர நிலை பிரகடனம். அதுதான் எமர்ஜென்சி. எவனும் கருத்து சொல்லக்கூடாது. நான் உன்னை சொன்னா கேளு, அவ்வளவுதான். இல்லையா ஜெயிலுக்கு போ, இல்லை நல்ல பிள்ளையா இருக்கியா என் கட்சிக்கு வா. இப்படியாக எதிர்கட்சிகளிடம் உரையாடல் நிகழ்த்துவதற்கு தான் இடி, சிபிஐ, இப்போ தேர்தல் ஆணையம் உட்பட பாஜகவின் குரலை தான் தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களே rahul gandhi யை வந்து தேச விரோதி, தேசபக்தரா, இந்திய அரசியலமைப்பு மீது நம்பிக்கை இருக்கான்னு அவங்க ஏதோ bjpயின் குரலாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ இப்போ இந்த ஆட்சி பாஜக கவர்மெண்ட் வந்ததுலேருந்து தேர்தல் ஆணையம் அவங்க கண்ட்ரோலில், சிபிஐ இடி அவங்க கண்ட்ரோலில் இருக்கும்போது யார் மீது வழக்கு வரும்? பாஜக அமைச்சர்கள் மீது வழக்கு பாய்ந்து அவங்கள முப்பது நாள் சிறையில் வச்சிருவாங்களா? ஏங்க, அந்த பிரிஞ்சு பூஷன் ஒருத்தர் இருந்தார் தெரியுமா? நமது இந்தியாவின் அடையாள மல்யுத்த வீராங்கனைகள், தங்க மகள், தங்கம் வாங்கிய தங்க மகள், அவங்களுக்கு சொல்லித்தரேன்னு சொல்லி ட்ரைனிங் சொல்லி பேசுறேன்னு சொல்லி அவர்களிடம் தவறாக நடந்து கொண்டார் அப்படின்னு அவங்களே வெக்கத்தை விட்டு சொல்றாங்க. ஏங்க என்னங்க இவர் இவர் ட்ரைனிங்கிட்டு எங்களுக்கு சம்மந்தம் இல்லாமல் ஏதோ வரேன் சொல்றேன் பேசுறேன்ட்டு என்னென்னமோ பண்றாருன்னு சொன்னாங்க. பெரும்பாலும் பெண்கள் வேற வழி இல்லை அப்படின்ட்டு மேக்சிமம் நம்ம சாதிக்கணும், கோல் பண்ணணும், இந்த மாதிரி இதெல்லாம் தள்ளி விட்டு போவோம். வேற என்னத்த பண்ண, போய் ஒரு நாய் குறைக்குது ஒரு முறைக்குதுன்னா திருப்பி சண்டை போட முடியும், போய் தொலைதுன்னு விட்டுட்டு சாதிச்சுட்டு பின்னாடி ஆனந்த கண்ணீர்ல இதெல்லாம் பதிவு செய்யலாம். ஆனால் அவர்களால் அது கூட சகிக்க முடியாத அளவுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்து ரொம்ப வெளிப்படையாக பிரதமர்கிட்ட, மக்கள்கிட்ட, செய்தி ஊடகங்கள்கிட்ட மைக்கில் கதறினாங்க. டெல்லியில் ஜந்தர் மந்தரில் போராட்டம் பண்ணாங்க. அதுக்கு பிடி உஷா கூட ஆதரவு தரல. அப்போ இந்த மாதிரியான நிலையில் அந்த பெண்கள் இருந்தாங்களே, அந்த பெண்கள் குறை குற்றம் சொல்லிய நமது நாட்டின் சாதாரண பெண்கள், மல்யுத்த வீராங்கனைகள் குற்றம் சொல்லிய, பதக்கம் வாங்கி தங்க பதக்கம் வாங்கிய பெண்கள் குற்றம் சொல்லிய பிரிஜ் பூஷன் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? திருப்பி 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 அவருக்கு அந்த பொறுப்பு கொடுத்தீங்க, திருப்பி தேர்தலில் நிற்கிறாரு அமைச்சர், இந்த மாதிரி பொறுப்புகள் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. யாரார் பாஜக மீது பாலியல் குற்றமோ வேறு சில குற்றங்களோ ஊழலோ வந்துச்சுன்னா மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு பதவியும் பொறுப்பும் கிடைச்சி மிகப்பெரிய அளவில் ஆகுறாங்க. அப்ப எந்த அடிப்படையில இந்த மசோதா வந்து ஆளுங்கட்சியின் மீது பாயும் நம்ம நம்புறது? இடி bjp மீது வராது, bjp கூட்டணி கட்சிகள் மீது வராது. அப்ப எதிர்கட்சிகள் மீது மட்டும்தான் இடி பாயும். அப்ப அவங்களுக்கு மட்டும்தான் நீங்க சிறை தண்டனை கொடுக்க போறீங்க. அதுவும் குற்றம் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ கேஸ் போட்டு சந்தேகப்பட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாலே நீங்க ஜெயிலில் போட்டுறீங்க. அது முப்பது முப்பத்தோரு நாள் கண்டுபிடிச்சி தாண்டிடுச்சுன்னா இயல்பாகவே பதவி போயிரும்னா, அப்ப எல்லா முதலமைச்சர்களுடைய பாஜக அல்லாத எல்லா முதலமைச்சர்களுடைய பதவியையும் பறிக்கிறதுக்கு இவங்க திட்டமிட்டு இருக்கிறாங்க. பாஜக அல்லாதனா எது? மம்தா பானர்ஜி, ஸ்டாலின், பினராயி விஜயன், சித்தராமையா, இப்படின்னு அவர்கள் யாரெல்லாம் பாஜகவை இன்று எதிர்த்து கொண்டிருக்கிறார்களோ அவங்க அவங்களுடைய பதவி எல்லாத்தையும் ஏதாவது ஒரு வகையில காலி செய்ய மிரட்ட இந்த மசோதா பயன்படுது. ஆளும் தரப்பில் இருந்தே குற்றம் சாட்டப்பட்டு ஆளும் கட்சியாவே இருந்தாலும் அதை கேள்வி கேட்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் தொடக்க காலத்துல இந்தியாவில் நடந்துச்சு. முந்த்ரா ஊழல்னு ஒரு ஊழல். முந்த்ராங்கிற ஒரு நிறுவனம் தனக்கு ஏற்பட்ட நட்டத்தை ஈடுகட்ட எல்ஐசியிடம் பணம் வாங்கினாங்க. எல்ஐசி நம்ம கவர்மெண்ட் இது, முந்த்ரா தனியார். அவங்களுக்கு ஏட்டு நட்டத்தெல்லாம் ஈடுகட்டுற மாதிரி அவங்களுக்கு ஷேர் பணம் வாங்கி இது பண்ணாங்க. அப்பயும் முந்த்ரா நிறுவனம் வளரல, குட்டு அம்பலப்பட்டுருச்சு. ஃபெரோஸ் காந்தி, இந்திரா காந்தியின் கணவர் அதை கண்டுபிடிக்கிறார்.
அவங்க அவங்க ஆட்சி தான், congress ஆட்சி தான். அவர் கண்டுபிடிக்கிறார், எல்ஐசி எப்படி ஒரு குட்வில்ல இல்லாத ஒரு லாபம் தராத ஒரு நிறுவனத்துக்கு ஒரு முதலாளிக்கு இந்த அளவுக்கு நீங்கள் எல்ஐசி எப்படி உதவலாம், நீங்கள் எப்படி பங்குகளை வாங்கலாம், அதான் லாபம் இல்லையே, அவன் பங்கு விற்கிற அளவுக்கு அவனே நட்டத்தில் இருக்கான், அவனுக்கு எப்படி இவ்வளோ அதிகமான ஷேரை நீங்கள் ப்ரொமோட் பண்ணீங்க, இந்த இந்த நட்டத்துக்கு யார் பொறுப்பு, ஒரு தனியாரை வளர்த்தெடுக்க அரசு நிறுவனம் எல்ஐசி பயன்படுதா அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ஐம்பத்தேழுலேயே அந்த விமர்சனம் வந்தது. அதில் ஒரு நேர்மை இருந்தது. தன்னுடைய ஆட்சியாக இருந்தாலும் இந்த மாதிரி நடக்குதுன்னு பேசினாங்க. நேரு போன்றவர்கள் கண்டுபிடிச்சோன்னே அதை கண்டிச்சாங்க, நடவடிக்கை எடுத்தாங்க. இது நேர்மை. பாஜக ஆட்சியில இந்த மாதிரி எவ்வளவு குற்றச்சாட்டுகள் வந்துருச்சு. என்ன நடந்துச்சு? கடலை மிட்டாய் ஊழல் தெரியுமா? வியாபம் ஊழல் தெரியுமா? நீட் கோச்சிங் சென்டர் ஊழல் தெரியுமா? எவ்வளவு பாலியல் குற்றங்கள் பாஜக அமைச்சர் மீது வந்தது? யோகி ஆட்சி மீது என்னென்ன வந்தது? புல்டோசர் அனுப்புனாங்களே, தலித் பெண்ணு ஒரு பாலியல் வன்புணர்ச்சி பண்ண பக்கம் அவங்க அப்பாவை அடிச்சு நொறுக்குனாங்களே ஸ்டேஷன்ல. இதுக்கு எல்லாமே ஒரு பாஜக காரர்கள் காரணம் வந்தது. ஒரு பழங்குடியினர் மீது சிறுநீரை கழிச்சார் ஒரு bjp காரரு, நினைவு இருக்கா? ஒரு பழங்குடியினர் மனநிலை சரியில்லாதவர் நினைக்கிறேன். அவர் அவர் உட்கார்ந்துருக்காரு, தண்ணி என்னைய போட்டு வந்தானான்னு தெரியல. அவன் வந்து அவங்க மீது ஒண்ணுக்கு இருக்கிறான், யூரின் இருக்கிறான். அவங்க என்னங்க நடவடிக்கை எடுத்தீங்க? என்ன வழக்கு பாஞ்சிச்சு அவங்க மீதெல்லாம்? எவ்வளவு தீண்டாமை கொடுமைகள். மாட்டிறைச்சி சாப்பிட்டதாக தலித் சகோதரர்களை அடித்து நொறுக்கிறது, இஸ்லாமியர்களை மாட்டிறைச்சி வச்சு இருந்தா சொல்லி ஆட்டிறைச்சி வச்சிருந்த ஒரு இஸ்லாமிய பெரியவரை அடிக்கிறது, இஸ்லாமியர்களை போய் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி அடிக்கிறது, இது எல்லாம் செய்தது யார்? இந்துத்துவ அமைப்பு, சங் பரிவார அமைப்பு, பாஜக ஆதரவில் நடைபெறுது. இவர்கள் மீது என்னங்க வழக்கு பாஞ்சிருக்கு? அதானி மீதுக்கு ஒரு பேரை கூட சொல்லிடக்கூடாது. அதானி மீது இவ்வளவு பெரிய நடந்திருக்கு, அந்த கம்பெனி இவ்வளவு பெரிய நட்டமா இருந்திருக்கு அப்படின்னு வெளிநாட்டிலிருந்து கண்டுபிடிச்சு சொல்றான். பிபிசி ஆவணம் போடுறான், குஜராத் ஃபைல்ஸுங்கிற பேர்ல அந்த கலவரம் குறித்து வெளிநாட்டுல பேசுறான். அதை பத்திலாம் பேசினா நீங்க தேச துரோகி, வேற நாட்டு ஊடகத்து செய்தியை கேட்குறீங்களே அப்படிங்கிறீங்க. அப்போ இங்க எப்படி நடந்தாலும் என்ன குற்றச்சாட்டு, அமெரிக்கா குற்றச்சாட்டாலும் பிரிட்டன் நடத்தினாலும் உங்களுக்கு வேண்டப்பட்ட முதலாளிகளை காப்பாற்றிக்கிறீங்க, பொருளாதார குற்றங்களை காப்பாற்றிக் கொள்றீங்க. அதுல எல்ஐசி, சிபி, பங்கு வர்த்தகம் எது ஈடுபட்டாலும் நீங்க கேள்விக்குட்படுத்த மாட்டீங்க. எந்த பாஜக அமைச்சர் பேர் வந்தாலும் குற்றச்சாட்டை பேர் சொல்ல மாட்டீங்க. amit shah மீதுமே குற்றம் சாட்ட அவரே சிறையில் இருந்தாரு, அவர் மீது என்ன வழக்கு வந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்ப பாஜக பாஜக கூட்டணி கட்சிகள் மீது இவ்வளவு வரும்போதும் நீங்க அமைதியா தானே இருக்கிறீங்க. ஆனா வழக்குகள் உங்களுக்கு மொய்த்ராவை பிடிச்சு விசாரிப்பீங்க, rahul gandhi பதவி தூக்கப்படும், திரிணாமுல் காங்கிரஸ்காரர் திடீர்னு bjp க்கு வருவாரு, தே தேசியவாத congress உடையும், சிவசேனா உடையும், செந்தில் பாலாஜி தொடர்ந்து சிறையில் இருப்பார், அரவிந்த் கெஜ்ரிவால் தொடர்ந்து சிறையில் இருப்பார்னா அப்ப வழக்குகள் இங்க அரசியல் நோக்கத்துக்காக மட்டும்தான் பாயப்படுகிறது, தண்டிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லும்போது இதை இந்த மசோதா எவ்வளவு ஒரு மோசமான மசோதா, ஜனநாயகத்தை பறிக்கின்ற மசோதா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இதைத்தான் மொய்த்ரா இன்னைக்கு கேட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த மசோதாவை நிறைவேற்றுகின்ற amit shah பயந்து போய் நாலாவது இருக்கையில உட்கார்ந்து இந்த மசோதாவை பதிவு செய்யறாருன்னு சொல்றாங்க. ஏங்க அவ்வளவு பயமாங்க உங்களுக்கு?
உங்களுக்கு என்ன அவ்வளோ பயமா? ஏன் இவ்வளோ பயம்? இந்த மசோதா நிறைவேற்றும் போது எப்பயும் ஒரு முதல் பெஞ்சில் உட்காந்துருக்க நீங்க நாலாவது பெஞ்சுக்கு போறீங்கன்னா உங்க மனசாட்சிக்கு உறுத்துது. இந்தியாவிற்கு எதிரான ஒரு மசோதாவை கொண்டு வரோம், நம்மளை மட்டும் பாதுகாத்துக் கொள்கின்ற ஒரு சர்வாதிகார மசோதாவை கொண்டு வரோம், அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியை நாம் நடத்தி கொண்டு இருக்கிறோங்கிறப்ப எதிர்கட்சிகள் முகத்தை பார்க்க கூட உங்களுக்கு துணிச்சல் இல்லாம ஒரு நாலாவது பெஞ்சில் போய் உட்காந்து இதை நிறைவேற்றுறீங்கன்னு மொய்த்ரா கேட்டிருக்காங்க. நீ ஏன்பா எப்பயும் ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்காந்துருக்கா லாஸ்ட் பெஞ்சு போட்டிருக்கேன்னு கேட்டிருக்கேன். மொய்த்ரா கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த பாஜகவோட கூட்டணி கட்சியா இருக்கீங்களே நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு, இந்த மசோதா மூலமே உங்களுக்கு ஆப்பு வரப்போகுது. அவங்களுடைய எல்லா விஷயத்தையும் காப்பாத்திக்கிட்டு இருக்கீங்க, வக்குல இருந்து எல்லாமே. பாருங்க, உங்களை நம்பி வாக்களிச்ச தெலுங்கு மக்கள், தெலுங்கா தெலுங்கானா ஆந்திராவில் கூட இஸ்லாமியர்களுக்கு நீங்க துரோகம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்ப கூட தெலுங்கு சென்டிமெண்ட்டுக்கு எதிராக உங்களை துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் உங்களை வாக்களிக்க வைக்கிறாங்க. உங்க தெலுங்கு மக்களுக்கு எதிராக, உங்க தெலுங்கு சென்டிமெண்ட்டுக்கு எதிராக. இப்படி பல்வேறு விஷயங்களை நீங்க தெலுங்கு மக்களுக்கு எதிராக இருக்கிறீங்க, இந்திய மக்களுக்கு எதிராக இருக்கிறீங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கிறீங்க. உங்க கட்சி முஸ்லீம்கள் கணிசமா இருக்க கட்சி. ஆனா நீங்க bjpக்கு கூட்டணி வைத்ததன் மூலமாக தொடர்ச்சியாக துரோகம் செய்யக்கூடிய நிலைக்கு போயிட்டீங்க. இந்த மசோதா உங்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டையும் தோண்டி எடுக்கும், உங்களை கூட்டணி வைக்க நாளைக்கு நிர்பந்தப்படுத்தும். இவ்வளவுதான் சீட்டுன்னு உங்களை மிரட்டுவதற்கு இந்த மசோதா பயன்படும். எதிர்கட்சியில விடுங்க, அவன் போராடுவான், உங்களால போராடவும் முடியாது, மண்புழு மாதிரி ஆயிருவீங்க. நிதிஷுக்கும் சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண் அவர்களே எது சொன்னாலும் ஆமா சாமி போட்டுக்கிட்டு இருக்க நீ உங்களுக்கும் உங்களுக்கு இருக்கு. உங்க மீது வழக்கு வழக்கு போடணும்னு நினைச்சா bjpக்கு ஒரு மேட்டரே கிடையாது, எப்படி வேணாலும் வழக்கு போடுவாங்க. அட்டகாசம் படத்துல ஆட்டோ ஸ்டார்ட் ஆகலைன்னா கண்ணாடியை சரி பண்ணுவார் அஜித். அது எப்படிப்பா ஸ்டார்ட் ஆகிறதுக்கும் கண்ணாடிக்கு என்ன சம்மந்தம் கேட்பாப்புல. இருன்ட்டு அடுத்த முறை வரும்போது பக்கத்து ஆட்டோ கண்ணாடியை சரி பண்ணுவார், ஆட்டோ ஸ்டார்ட் ஆகும். இதெல்லாம் இந்த மசோதாக்கள் மூலமாக நடக்கும், எழுதி வச்சுக்கோங்க. அதான் அம்பேத்கர் சொன்னார், சட்டங்கள் பா நல்ல சட்டமாக இருக்கட்டும், அதை நிறைவேற்றவன் அதை உள்நோக்கம் கற்பித்து இன்டர்பிரேஷன் கொடுத்து அதை வேற மாதிரி கொண்டு போயிடுவான். நிறைவேற்றுகிற இடத்தில் சமூக நீதி சிந்தனையாளர்கள், மக்களை நேசிக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் இருக்கணும்னார் அம்பேத்கர். இன்னைக்கு பாருங்க, நாங்கள் வந்து தப்பு செஞ்சவன் ஊழல் செஞ்சவனுடைய பதவியை பறிக்க போறோங்கிற மாதிரி மேலோட்டமாக சொல்லிட்டு உள்ளுக்குள்ள எதிர்கட்சிகளை மட்டும் பழிவாங்க போறாங்க. bjp மீது வரக்கூடிய குற்றம், ஊழல் எதற்கு மீதும் நடவடிக்கை பாயாது, இடி பாயாது, சிபிஐ பாயாது, கேஸ் எதுவுமே வராதுங்க. ஆனால் எதிர்கட்சிகள் மீது என்னன்னாலும் வரும். இதை வைத்துக்கொண்டு கட்சிகளை உடைப்பதற்கு அவங்களுக்கு வாய்ப்பு. ஏற்கனவே இடியை வச்சு அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த மசோதா மூலமாக கட்சிகளை உடைக்கிறதுக்கு வாய்ப்பு, பாஜகவில் ஆள் சேர்க்க வாய்ப்பு, கூட்டணி கட்சிகளை மிரட்ட வாய்ப்பு, நாயுடு பதவிக்கே ஆபத்து வரலாம். பார்த்துக்கோப்பா, உன் மேலே கேஸ் இருக்கு, அவ்வளோதான். இதை வைத்தே அவர்களை கவிழ்க்கலாம், ஏதாவது பண்ணேன்னா அவ்வளவுதான், நீ எனக்கு நான் சொல்றதை செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிற நிலைக்கு இது வரக்கூடுது. மொய்த்ராவுடைய எச்சரிக்கையை பாருங்க. எவ்வளோ பயம் இருந்தால் நீ நாலாவது பெஞ்சுக்கு போய் உட்காருப்பேன்னு மொய்த்ரா எச்சரிக்கிறாங்க.
நாயுடுக்கு தான் முதல் ஆபத்து. இந்த மசோதாவை bjp கொண்டு வந்துச்சு, congress எதிர்க்குதுன்னு அரசியலாக பார்க்காம இந்திய ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கின்ற மீண்டும் ஒரு ஜனநாயக ஒரு எமர்ஜென்சி கொடூரம் அறிவிக்கப்படாமல் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கான எல்லா வேலையும் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஜனநாயகத்தை விரும்புகின்ற பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள், ஜனநாயக சமூக செயற்பாட்டாளர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இது போன்ற பாசிச சட்டங்களை, ஏகாதிபத்திய சட்டங்களை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டிய கடமை இருக்கிறது என்பதை இந்த காணொலி மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், ஜனநாயகம், சினிமா, சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.